Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா,
தங்க
ஆனந்தம்மா வந்து எங்க எங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் பார்ட் 1 போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2.
தங்கப்பில
இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கும் பிரியங்காவுக்கும் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்தோம் நாங்கள் வந்துட்டு. அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஆட்டோவில் வந்து சில கரெக்ஷன்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கே அப்படின்னா, இது வந்துட்டு அம்மாச்சி வீட்டிலே வந்து ஒத்தக்கடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து என்னன்னா, இந்த மாதிரி டூ வீலருக்கு, அப்புறம் காருக்கு, பஸ், இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்துட்டு நேம் ஒட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடை தான் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. அதில் வந்து ஆனந்தம்மாவுக்கு வந்து தெரிஞ்ச கடை இந்த கடை. அதனால அங்கே வந்திருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எய்தாப்பில் வந்துட்டு நந்திதா அப்படின்னு நந்திதான்னு சொல்லிட்டு பேர் இருக்குது. நம்ம எப்போவுமே வந்து ஆட்டோவில் என்ன செய்வாங்க அப்படின்னா, முன்னாடி வந்துட்டு மாரியம்மன் எழுதிட்டு பின்னாடி வந்து அம்மாச்சியோட பேர் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த தடவை வந்து என்னன்னா, ஒரு மாற்றா வந்து விசாகன் வந்துட்டதுனால தம்பி பேரை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு ஆட்டோ மேலே நந்திதான் இருக்க இடத்துல வந்துட்டு ஜெய சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, கீழே நடுவில் வந்துட்டு ஜெய் விசாகன், அப்புறம் சைல அஷிதா அவந்திகா பேர். கீழே அதுக்கு பின்னாடியே வந்துட்டு என்னது மாரியம்மன் துணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குலதெய்வம் கோயில், அப்புறம் முருகன், இது எல்லாமே எழுதிட்டு ஆட்டோக்கு பின்னாடி வந்துட்டு ஆனந்த் அப்படின்னு சொல்லி எழுதி ஃபோன் நம்பர் எழுதிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆட்டோ வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு உடனே எல்லாத்தையும் செஞ்சிடணும், அப்புறம் அது அதுக்கு நாள் இழுத்துட்டே போகும் இல்லையா. அதனால வந்துட்டு கண்டிப்பாக இன்னைக்கு வந்துட்டு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோடே வந்தாச்சு. ஆனால் கன்ஃபார்மாக வந்துட்டு நாங்கள் ஆட்டோ வாங்க வருவோம் அப்படின்னு நினச்சிட்டுலாம் நாங்கள் வரல. நாங்கள் வந்துட்டு ஒரு கோவிலுக்கு வந்தோம். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சே, கோவில் வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்காக வந்தோம். கோவிலுக்கு வந்துட்டு சரி மாமா என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல வந்துட்டு ஆட்டோவும் எங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதனால ஆட்டோவும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு வேங்கூர் போகிறோம். ஆனால் இன்னும் நான் அம்மா கிட்ட வந்து ஆட்டோ வாங்கியாச்சுன்னு மட்டும்தான் சொன்னோம். இன்னும் நான் வந்துட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. சர்ப்ரைஸாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இதை முடிச்சுட்டு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். என்னன்றதை அப்படியே வீடியோக்குள்ளே போய் என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க.
கொட்டை மிதக்கு.
இதில் ஒன்று என்னன்னா, ஆனந்தம்மா வந்து 3 டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் சொல்லியிருந்தோம், எடுத்தாரு. அதில் ஒரு இதில் கொட்டை நிறையா இருந்துச்சு, நீ குர்றா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் சொல்கிறாரு. நல்லா இருக்கா மாமா ஜூஸு?
ஐஸ் இருக்கு. ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆனந்தம்மாட்ட வாங்கிக்கலாம் எல்லாம்.
இல்லை, அவர் சம்பாதிக்கலாம் விசாகனுக்குன்னு சொல்லிட்டாரு.
டெய்லி 200 அவன் பேங்க் பேலன்ஸ் ஏறிடும் மேக்ஸிமம்.
இவ்வளோ நாள் வந்து ரஞ்சிதம்மா பை தூக்கிட்டு போனார். இப்போ என் பையன் வந்து ஆனந்தம்மா தூக்கிட்டு. நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா நெக்ஸ்ட்டு வந்தது பூர்விகா. ஆனந்தம்மாவுக்கு வந்துட்டு ஃபோன் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ் ஆகும்போது வீடியோ எடுத்தேன், அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு கடைசியில் விட்டாச்சு. மொபைல் வாங்கலான்னு தான் வந்தோம். ஏன்னா ஆனந்த் மாமாட்ட வந்து மொபைல் இல்லை, இருந்தது வந்து உடஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு மாற்றலாம் வேறு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
அப்பாவுக்கு முத்தம் கொடுங்க சாமி.
வந்த இடத்துல வந்து என்ன வாங்கினோன்னா விவோவா?
இல்லை, ஆமாம்மா, விவோ Y28
Vivo தான் வாங்கினோம். இது வந்து 5Gன்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கோம்.
5G.
ஆனால் ரெட்மியில் தான் வாங்கலான்னு வந்தோம்.
எல்லாத்துலேயும் டபுள் கேமரா தான் வருது.
நல்லது.
ஆனால் வந்துட்டு இந்த அண்ணன் பேசுனதை வச்சு நாங்கள் வந்து விவோ வாங்கிட்டோம்.
இங்கே பாரு, இங்கே முடி முடி.
நேம் சொல்லுங்கள்.
ரஞ்சித் சுப்பிரமணியம்.
இவர் வந்து எப்போவுமே பேர் லென்த்தாக தான் சொல்லுவார். ரஞ்சித் சுப்பிரமணியன் எங்கள் தாத்தா பேரையும் சேர்த்து தான் சொல்லுவார். விசாகன், ஜெய் விசாகன். இங்கே பாருங்கள், இந்த மொபைல்
ரேட்டு நான் உங்களுக்கு சொல்கிற ரேட்டை நீங்கள் அதில் போட்டு
இங்கே பாரு விசாகன்.
புது ஃபோனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளைய ஃபோட்டோ எடு. அது நிற்காதா மெமரி இல்லாமல்?
இரு பாரு, நம்மளை தான் சொல்லுவார்.
இருக்கும்டா, என் மெமரி கார்டெலாம் தேவையில்ல.
இப்போல்லாம் விசாகன் வந்ததுலேருந்து விசாகன் விசாகன்ட்டே இருக்காரு.
இல்லை, அவனை ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடு.
இல்லை, ஒரு
இங்கே பாருங்க.
அந்த ஃபோன் தானா?
வேணாம் வேணாம், ஃபஸ்ட்டு ஃபோனை காமிச்சிட்டு
தம்பி நான் வச்சுக்கிட்டா?
நான் வந்து போமாமா. ஃபோன் வாங்குற ஆர்வத்தில் என் வீடியோவே எடுக்க விட மாட்டேறாரு.
ஆன் பண்ணுங்க, அப்படியே ஆன் பண்ணுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணுங்க.
கை பதஷ்டமாகுது போல ஆனந்தம் ரஞ்சிதமாகுது.
இல்லை,
ஃபோனை மாற்றிடலாமா ஆனந்தம் மட்டும்தான் நம்மள.
இந்த வைக்கிறது
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சாதனா சொல்லு.
தானே.
ஹாய்.
ஜெய், அவ்வளோதான்.
இங்கே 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 இங்கே.
கையில் கொடுத்தோம்னா அவ்வளோதான். விசாகன் கையாலே வந்துட்டு ஆட்டோ சாவி மொபைல் ஆனந்தமாக்கு.
சரி வா போலாம்.
அவர் கையிலேருந்து இனிமேல் வாங்கிட்டு வர முடியாது.
பேரு பாலா. நீ பார்த்து 100 பேர்.
பேர் வட்டியாச்சு. ஜெய் சுப்பிரமணியன், ஜெய சுப்பிரமணியன் வந்து எங்கள் அம்மாச்சி பேரும், அதனால் ஜெய சுப்ரம்.
ஜெயசுப்பிரமணியன். அம்மா பேர் ஜெயலட்சுமி, அப்பா பேர் சுப்பிரமணியன். அதான் ஜெயலட்சுமி.
அதே மாதிரி விசாகனுக்கு வந்து ஜெய் விசாகன்.
போகணும்னு நினச்சேன், ஆனால் சின்னதாக
நான் அப்புறமா நான் கூட பார்த்துக்கிறேன், நான் சம்பாரிச்சிட்டு மாற்றிக்கிறேன்.
அடுத்தது வந்து
அதே மாதிரி
வாவ் சூப்பர், முருகன் துணைன்னு பெருசாக போட்டாங்க.
ஜெய் விசாகன் முருகன் துணை.
முருகன் துணை சூப்பர்.
தனியாக வந்து கிடக்குறேன்.
ஏ பெருசாக வந்துருச்சுடா.
அப்புறம்
முருகன் துணை.
அதான் இப்போ சொன்னால அவன்கிட்ட
ஹர்ஷிதா,
ஹர்ஷிதா.
வேணா அவனுக்கு அனுப்பிச்சு வேணா அனுப்பிச்சு
அவந்திகா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, கொஞ்சம் முன்னாடி போங்க. நாங்கள் வந்துட்டோம், தெரியாது. பிரியங்கா
வேற டிரைவர் லைட்டர் லைட்டர் இங்கே ஹெட்லைட்
தோனியே நவுரா பிரியங்கா.
ஏ ஆனந்த் வாரது என்ன இருக்கு, எப்படி வந்து
நாங்க சொல்லவே இல்லை, நான் கால் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி போய் பார்த்துக்கலாம், லேட் ஆயிடுச்சு.
ஆனந்தா ஆனந்தா ஆனந்தா.
அது
ஏய் முகிலே,
எப்படி சொல்லவே இல்ல.
எங்க வரேன்னு
அவந்திகாவா?
ஆமா,
ம்.
அங்க
இதான்.
வார்த்தை வந்தவொடனே தான் வந்து ரோட்டை வந்துருப்பாரு.
இடையில கொஞ்சம் நாங்க வரும்போது லைட்டு டபார்னு ஆஃப் ஆயிருச்சு, ஆன் ஆகவே இல்லை.
நீங்க ஏதோ நல்ல
அதனால பயத்திலே வந்தோம். ரொம்ப நாள் ஆயிட்டதுனால ஆனந்தமா சுத்தி சுத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு.
ஏ சூப்பரா இருக்கு. இது அம்மா பேரா அப்பா பேரா?
ஆமா
இது அர்ஷிதா. ஏய் ஜெய் விசாகன். அவந்திகாவா? சூப்பர் சூப்பர்
அதுக்கு
ஆமா,
சூப்பர்.
அப்படியே எல்லாருமே வந்துட்டு வெளியவே நின்னாச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள போகலாம்.
ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனந்த, என்னோட வாழ்க்கையில நீ வெற்றியா வரணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சந்தோஷம். எவ்வளவோ வேண்டுதல்ல, இதுவும் ரொம்ப சந்தோஷமா நடந்திருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
முடிச்சிட்டானா? போங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம். எல்லாரையும் வருகை பண்ணுறதுக்கு நம்ம சில்லு முகிலு டோனி எல்லாம் வந்து நிற்கிறாரு.
என்ன சாமி தங்க பிள்ளை தங்கம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அப்படியே சுற்றி சுற்றி போயிட்டு வந்துட்டோம். அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பெரிய மாமா கிட்ட போனோம். அங்கே வந்து விசாகனை மாமா கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் திரும்ப வந்துட்டு இங்கிட்ட வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் திரும்பி அதுக்கப்புறம் போய் வேண்டதை கடைசியில் வந்து ஃபோன் கிட்ட இருந்ததுனால என்னால் பெரிய மாமாட்ட இருக்க அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்துட்டு பெரிய மாமா வீட்டுக்கு போகிறத எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து போட்டுறோம்.
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்க, நான் எங்க ஊருக்கு போகல, அம்மா வீட்டுக்கு போக முடியல எனக்கு சூழ்நிலை. ஆனா வந்து எனக்காக சாதனாவுக்காக ஆனந்தும் முருகாவும் வளையல் வாங்கி வச்சிருக்காங்க. அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா கோயிலும் வளையலும் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
எல்லா கோயில் வளையலும் வந்துருச்சு. அது இல்லாமல் திரும்பவும் வந்துட்டு வரும்போது ஒண்டிக்கருப்பு கோயில் எல்லாம் சுற்றிட்டு துர்க்கையம்மன் கோயிலுக்கு வந்தோம். அங்கே போனால் அங்கேயுமே வந்துட்டு வளையல் கொடுத்தாங்க எங்களுக்கு. அதனால் இந்த வருஷம் வந்து எல்லாத்தோட கோயிலோட வளையலும் சேர்ந்து எல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் ஆனந்தம்மா வீட்டுக்குள்ளே வந்தோடனே எங்கே போகிறாரு பாருங்க, அந்த வேலையை அவர் பார்க்குறாரு. நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோன் பார்க்க வேண்டியதான்.
இங்கே துர்க்கையம்மன் கோயிலில் கொடுத்தேன்.
இது வந்து ரஞ்சிதா மாமாவுக்கு கொடுத்தாங்க துர்க்கையம்மன் கோயிலில்.
இது உனக்கு, இது ஆனந்தம்.
இது வந்து எனக்கு கொடுத்தாங்க. கரெக்டாக வந்து எனக்கு வந்துட்டு என் கை சைஸ் அளவுக்கே இருந்துச்சு. சரி பிரியங்காவுக்கு வந்துன்னா அப்புறம் திரும்பி போய் ரஞ்சிதம்மா போய் வாங்கிட்டு வந்தார். அப்புறம் திரும்பி ஆனந்தம்மா ஒன்று வாங்கிட்டு வந்தார்.
என்ன எங்க வாங்கினா
இந்த ஆனந்த் வாங்கி சரி, கொய்யாப்பழம் மட்டும் நாங்கள் வாங்கினது, மற்றதெல்லாம் அவன் வாங்கி.
என்னது கொய்யாப்பழம் வந்து ஜங்ஷனில் இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நின்னோம். அப்போ வந்துட்டு கொய்யாப்பழம் பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிச்சு. கொய்யாப்பழம் வாங்கலாமான்னு இவர்கிட்ட தான் மெதுவாக கேட்டேன். அங்கே இருக்கவங்களாம் அக்கா அக்கா அக்கான்னு எல்லாரும் கத்துறாங்க. கடைசியில் 2 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினோம். நானும் மாமாவும் பஸ்ஸில் போவேலே ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டோம்.
பாத்தீங்களா?
எங்கள் அம்மா முகத்தில் ஒரு பொலிவு தெரியுது, இருங்க நான் முன்னாடி காட்டுறேன்.
எப்போதுமே எல்லா பேரும் தான் இருக்கையில ஆனந்த் மட்டும் இது மாதிரி ஆட்டமும் வாங்குறான் வித்துறான் இதே மாதிரி இருக்கிறானேன்னு எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆட்டம் வாங்கியிருக்குங்கிறப்ப ரொம்ப சந்தோஷம். நான் அதனால தான் எப்போதுமே நான் வந்து சொல்லும் போதெல்லாம் தம்பி தங்கச்சிங்கன்னே நான் சொல்லுவேன். அப்பயும் எனக்கு வந்து பெரியவன் வந்து காசு பணம் பெரிய விஷயமா செய்வான். இவன் எனக்கு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வெங்காயம் தக்காளி பூ இல்லாமல் வரமாட்டான். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் செய்வான். அதே மாதிரி இப்போ மொத மொத இவ்வளோ நாள் கழிச்சு வீட்டுக்கு வரப்பையும் பாருங்க, மாங்காய், வெங்காயம், தக்காளி, பூவு, என்னென்ன வீட்டுக்கு தேவையா அனைத்தும் பார்த்தீங்கன்னா எல்லாம்.
ஹாய், நல்லா இருக்கேம்மா.
சாத்துக்குடி அதானே.
தம்பிக்காண்டி வேண்டிட்டு மாட்டோம், மொட்டை அடிக்கணும்னு
சாத்துக்குடி வச்சுட்டு மாங்காய்.
எது சாத்துக்குடியா.
பண்ணுவேன். அதுக்கான மொட்டை அடி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோளக்கருது.
அது ஸ்டைலா இருக்கும்.
அப்புறம் அதே மாதிரி பிரியங்காவுக்கு ஸ்வீட் கார்ன் பிடிக்கிறதுனால எப்போதுமே ஸ்வீட் கார்னு.
மாமா இதை கொஞ்சம் வெளியே போடுங்க. அவ்வளோதாம்மா.
தோனி,
இது வந்துட்டு எங்கிட்டு இருக்கு போகிறோமா? இது நான் ரஞ்சித்தம்மா வந்து அது பேர் என்னது, வாயில் வர மாட்டேங்குது.
முல்லைப்பூ முல்லைப்பூ பாத்து
நாங்கள் வந்து முல்லைப்பூ பிடிக்குன்னு முல்லைப்பூ வாங்கினார், ரோஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மாவுக்கு இந்த பாஸ்தா வந்து பிடிக்குன்றதுக்காக நான் போயிட்டு பாஸ்தா வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், அவங்க தம்பிங்க வாங்குறதெல்லாம் எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. நான் பாஸ்தா வாங்க சொன்னேன்றதை எங்கள் அம்மா சிரிச்சுட்டு கீழே பார்க்குறாங்க பாருங்க.
இது என்ன?
அது கொய்யாப்பழம், அதுதான் காய் ஏதோ சாத்துக்குடி.
சாத்துக்குடியும்.
சரிம்மா, பாய் சொல்லுமா. இன்னைக்கு ஃபுல் டே வந்து இன்னைக்கு ரவுண்டு டேவாயிடுச்சு.
சாத்துக்குடியும்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆனந்தமா ஆனந்தமான்னு கேட்டிங்க, ஆனந்தமாட்டாங்க. ஆனந்தமா பாய் சொல்லுமாம்மா. இதுவே வந்து இவர் வந்து
அடையாளம் காட்டுறதுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்களா?
யாரு எதுக்காக இந்த மொட்டை அடிச்சான் வந்து?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் விசாகனுக்காக.
விசாகனுக்காக. ஆமாம், பாய்.